மேஷ ராசிக்கு இன்று ஜூன் 30, 2025 உங்களுக்கு மனதில் உற்சாகமும் தைரியமும் பொங்கும். வேலையில் புதிய வாய்ப்புகள் தென்படலாம், ஆனால் முடிவெடுக்கும் முன் முழுமையாக ஆராயவும். உங்கள் தலைமை பண்புகள் மற்றவர்களை ஈர்க்கும். உறவுகளில் சிறு புரிதல்கள் ஏற்படலாம், ஆனால் பொறுமையுடன் பேசி தீர்க்கலாம். நிதி விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கவும், தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். உடல்நலத்தில் மன அழுத்தத்தை குறைக்க தியானம் அல்லது உடற்பயிற்சி உதவும். உங்கள் ஆற்றல் இன்று வெற்றிக்கு வழிவகுக்கும். பயணங்கள் பயனளிக்கலாம், ஆனால் பாதுகாப்பை உறுதி செய்யவும். அசுவினி நட்சத்திரத்திற்கு உங்கள் தைரியம் புதிய வாய்ப்புகளை ஈர்க்கும். தொழிலில் முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நேரம், ஆனால் அவசரமாக செயல்படுவதை தவிர்க்கவும். குடும்பத்தில் அன்பான அணுகுமுறை புரிதலை மேம்படுத்தும். பரணி நட்சத்திரத்திற்கு உங்கள் உறுதி வெற்றியை தரும். தொழிலில் புதிய திட்டங்கள் தொடங்க இது நல்ல நேரம். உறவுகளில் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தவும். கார்த்திகை நட்சத்திரத்திற்கு உங்கள் தலைமை பண்புகள் மற்றவர்களை ஈர்க்கும். தொழிலில் புதிய முயற்சிகள் வெற்றி தரலாம், ஆனால் ஆலோசனைகளை கவனிக்கவும். பரிகாரம்: விநாயகருக்கு மோதகம் படைத்து வழிபடவும். அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு.